வணக்கம், இது Tamil dialogue 2.0. Nomination list பார்த்தீங்கன்னா நேற்றே லீக் ஆயிடுச்சு. அதில் யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். நாமினேஷன் நடந்தும் முடிஞ்சிருச்சு. அதை பற்றி யாரெல்லாம் என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்க, முன்னாடி என்ன பேசினாங்க, அதுலேயும் குறிப்பாக ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லுவோம்ல முத்துக்குமரனை, அவர் ஆமாடா நான் ப்ரொஃபஸர் தான்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி திரும்பவும் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. யார் சாமி நீ, எப்படி சாமி இதெல்லாம் உன்னால் முடியுது அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. நிறைய பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து முத்துக்குமரனை ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல ப்ரொஃபஸர் அப்படிங்கிற அந்த விஷயம் ஏன் வருதுன்னா, மணி ஹெய்ஸ்ட் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். மணி ஹெய்ஸ்ட் the best series நான் பார்த்ததுலேயே அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஒரு 5 முறை பார்த்துட்டு இருப்பேன் முழு சீரீஸையுமே அது வந்ததுலேருந்து. அடுத்து எப்போ வரும், அது இல்லாமல் இந்த கொரியா, அதே வந்து கொரியனில் பண்ணாங்கல்ல, அதை கூட பார்த்துருக்கேன். ஸோ அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அதில் நடக்க போகிறதே முன்னாடியே அவர் ப்ரிடிக்ட் பண்ணுவார் நிறைய விஷயங்களை. அது லாஜிக்கலாகவும் ரீசனபிளாகவும் இருக்கும். ஸோ அப்படி தான் இங்கே பண்ணுறாரு. இப்போ ராணவ் வந்து போகமாட்டான் அந்த ப்ராங்க் நடந்ததுனால அப்படின்னு சொன்னது முத்துக்குமரன். அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது ராணவ் போவாங்கிறதுனால, வெளியே போயிடுவாங்கிறதுனால தான் சவுண்டே பார்த்தீங்கன்னா இவன் முட்டா பையன், மக்கு பையன், இவனுக்கெல்லாம் ஏன் ஹெல்ப் பண்ணுறீங்க, இவன் வேஸ்ட்டு தண்டம் அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நீ போக மாட்டடா, அவன் வந்து எனக்கு பாஸ் வேணும் பாஸ் வேணும்னு கதறும் போது இல்லை நீ போகமாட்ட அப்படின்னு முன்கூட்டியே சொன்னது முத்துக்குமரன் தான். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. இப்போ நாமினேஷனை பற்றி சொல்லணும்னா, நேற்று சிவகுமார் கொஞ்சம் தேவையில்லாத ஓவராக ஒரு விஷயத்தை வேற இவரை பற்றி சொல்லிட்டு போயிட்டு, அதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேச எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு ஸ்டேஜில் நின்று, இது இந்த சேட்டை கூட கிடையாது, அது அந்த வன்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு போனதுக்கப்புறமா தீபக் கூட அங்கே பேசிகிட்டு இருக்கா அப்படி. அப்போ தான் இதெல்லாம் நடந்திருக்க வேணாம், பட் என்ன பண்ணுறதுன்னா போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது நாமினேஷனை பற்றி பேசுகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு 3 இல்லை 4 ஓட்டு வந்துடும், குறைஞ்சது ஒரு 3-4 ஓட்டு எனக்கு வந்து தான் தீரும் அப்படிங்கிறாரு. அதே போல் தீபக் வந்து எனக்கும் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு போட மாட்டாங்கண்ணே, நீ நாமினேஷன்லேயே வரமாட்ட அப்படிங்கிறாரு. எதை வச்சு சொல்கிற அப்படின்னா, நான் சொல்கிறேன் பாரு, நீ நாமினேஷன்லேயே வரமாட்ட, எவ்வளோ பெட்டு அப்படின்னு கேட்குற. அப்படி இல்லைடா எப்படா சொல்கிறேன்னா, இவ்வளோ நாள் இந்த கேம் ஆட்டுருக்குறோம், இது கூட தெரியலன்னா அப்புறம் என்னண்ணே, நீ வரமாட்டேண்ணே, நான் அடித்து சொல்கிறேன் பாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நாமினேஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தீபக் இல்லை, முத்துக்குமரனுக்கு விழுந்த ஓட்டு 4. இப்படி பர்ஃபெக்டாக இருக்குல்ல ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது. இதனால தான் முத்துக்குமரனை வந்து ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பக்கம் ஒருத்தன் கேம் ஆடுறான், சரியாக ஃபோக்கஸாக இருக்கிறான், ப்ரிடிக்ட் பண்ணுறான், அவனை கொண்டாடுறாங்க அப்படின்றான், அது வேற. அதை நம்ம ஒரு நாள் எதிர்க்க போகிறதில்ல. இதே பிளேவை சவுண்டு பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற. ஆனால் தான் ஒரு இன்னசென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போட்டுட்டு எனக்கு எதுவுமே தெரியாதுன்றாங்க, ஏய் சூப்பர் சவுண்டு அப்படின்னு சொல்கிறானுங்களே, அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். சவுண்டை பற்றி பேசுறதுக்கும் காரணம் இருக்குது, நம்ம பேசுவோம். இதை ஃபஸ்ட்டு இந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு அப்புறமா பேசுவோம்.
இப்போ நாமினேஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 பேர் வந்திருக்கிறாங்க. இதில் மஞ்சரிக்கு பார்த்தீங்கன்னா 6 ஓட்டு விழுந்திருக்கு. மஞ்சரிக்கு ஏன் 6 ஓட்டு? இதுவும் முன்கூட்டியே முத்துக்குமரன் கணிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம், விஜேஎஸ் அண்ணன் இருக்கார்ல, எங்கள் அண்ணன் பண்ண வேலை அது. மொத்த தப்புமே மஞ்சரி மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு எபிசோடில் முடிச்சதுனால, அப்படி சொல்ல வச்சதுனால அவங்க ஒத்துக்கலை. அதெல்லாம் அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி கார்னர் பண்ணி வேற வழி இல்லாமல் அருண் தப்பில்லாட்டி இவங்க நானும் தப்பில்லை சார், அருண் தப்பில்லாட்டி அருண் தப்பு நானும் தப்பு சார், அருண் தப்பில்லாட்டி அருணும் தப்பில்லை நானும் தப்பில்லை சார், அருண் தப்பில்லாட்டி அருண் தப்பில்லை நான் தப்பு சார் அப்படின்னு சொன்னோடனே, ஓகே மஞ்சரி உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லை, இனிமேல் அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. யோ, அவங்களுக்கு எங்கேயா புரிஞ்சுது? அவங்களுக்கு புரிஞ்சிருந்தா அவங்க முதல்ல சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்களுக்கு புரியலை, அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுது. இருக்கிற எல்லா ஆப்ஷனையும் போட்டு பார்ப்போம், இருந்தாலும் எதை ஒத்துக்கிறாரோ அப்போ ஓகேடா. புரிஞ்சிருந்தா இதையாவது பண்ணியிருப்பாங்கல்ல. சரி இந்த ஆள் சொன்னால் கேட்க போகிறது இல்லை, அட்லீஸ்ட் இதையாவது சொல்லிருவோம், ஆளை உர்றா சாமி அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அவங்களுக்கு புரியல, அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. விஜேஎஸ்க்கு தான் எதுவும் புரியல. ஸோ அப்படி மஞ்சரியை வந்து ஃபுல்லாக நெகட்டிவாக எடுத்துட்டு வந்து நிப்பாட்டுறதுனால டெஃபினட்டாக மஞ்சரியை குத்துவாங்க. 6 பேர் குத்திருக்கிறாங்க. இதில் இவங்கெல்லாம் எவ்வளோ மங்குனி பயல்கள்ங்கிறது இதில் தெரிஞ்சிடும் பாருங்களேன். 2 ஓட்டு போட்டாவே நாமினேஷனில் வந்துருவாங்க. இப்போ நடக்கிறது ஓப்பன் நாமினேஷன். ஓப்பன் நாமினேஷனில் யார் யாரை நாமினேட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. இப்போ மஞ்சரியை தான் நாமினேட் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணுறவங்க மஞ்சரிக்கு எத்தனை ஓட்டு விழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பாங்கல்ல, பார்த்துருக்கணும்ல. பார்த்தா தானேங்க அது பிளே. உன் கண்ணு முன்னாடி தான் நாமினேட் பண்ணுறாங்க, யார் நாமினேட் பண்ணுறாங்கன்னு தெரியுது, எத்தனை பேர் நாமினேட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. 2 பேர் நாமினேட் பண்ணிட்டாங்களா அதோட விடுவோம், சரி ஒரு சேஃப்டிக்கு ஒரு மூணாவது ஓட்டையும் போடுவோம் அப்படின்னு 3 ஓட்டு போடலாம். ஆனால் 6 ஓட்டு போடுறானுங்கன்னா இவனுக்கு எவ்வளோ பெரிய வன்மவாதிகளாக இருப்பாங்க, இல்லை எவ்வளோ பெரிய டுபாகூர்களாக இருப்பாங்க. ஓப்பன் நாமினேஷனில் எதுக்கு ஓட்டை வேஸ்ட் பண்ணுற? அதாவது இந்த படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல, சில சீனில் ஒருத்தனை 2 குத்து குத்துனாலே அவன் செத்துருவான். அவன் செத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவனை போட்டு மிதி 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 மிதின்னு மெரிச்சு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி வன்மம் பிடிச்ச கூட்டம் இது. அவ்வளோ வெறி இருந்தால் தானே அதெல்லாம் பண்ண முடியும், அவ்வளோ வெறி இருந்தால் தானே பண்ண முடியும். 6 பேர் ஓட்டை போட்டிருக்கிறானுங்க வந்து. போன வாரத்தை விட இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, போன முறை 8 பேர்னு நினைக்கிறேன். ஸோ வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஆனந்திக்கு 4 ஓட்டு. ஆனந்திக்கு போடணும் தான். ஆனந்திக்கும் ஒரு ஓட்டை வேஸ்ட் பண்ணியிருக்க வேணாம், 3 ஓட்டோட நிப்பாட்டிருக்கலாம், 2 போதும். ஆனந்தி நாமினேஷனில் வர்றது இப்போ ஹாட் சீட்டில் உட்கார்ந்ததுனால ஆனந்தி திரும்ப நாமினேஷன்ல எடுத்துன்னு வர்றது உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கு சேஃபாக நினைப்பாங்க. ஸோ அதனால போடுறது தப்பு கிடையாது. அடுத்து முத்துக்கு 4 ஓட்டு. முத்து சொன்னார்ல, எனக்கு குறைஞ்சது 4 ஓட்டு வந்துடும், 3 இல்லை 4 ஓட்டு கன்ஃபார்மாக வரும்னார்ல. அது யார் யாருன்னு சொல்லிட்டு முன்னாடியே பிரித்து வச்சிருக்கிற அப்படியே. ஸோ கரெக்டாக அவங்க குத்திட்டாங்க. முத்துவை குத்துறதுக்கு காரணம் வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்ன்றாங்க. இதுதான் ஜாக்லின் வந்து இன்னொரு இடத்துல ரயான் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ஆஃப்டர் நாமினேஷன்.
இங்கே ரெண்டு பக்கமே டீமாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு பிரியாணி கேங், திருட்டு கேங், பெரிய கேங் இருக்குது. இந்த பக்கம் கோவா கேங் இருக்குது, சின்ன கேங்கு. அப்படி இருக்கும்போது தனியாக ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவன் மஞ்சரிக்காக விளையாடுறான், அவன் சாச்சனா கூட விளையாடுறான். ஏய், இவனுங்க கேங்கா இருக்கிறது பத்தாதுன்னு அவனை கேங் கேங்குன்றானுங்க. அப்புறம் கேங்கா இருக்கிறான்னு சொல்லிட்டு அதை காரணமாக வச்சு ஓட்டு வேற இந்த மாதிரி நாமினேஷன்ல வேற குத்துறானுங்க. கேங்கா இருக்கிறதுனால நீங்க நாமினேஷன்ல குத்துவீங்க, அது தப்புன்னா அப்புறம் நீங்க ஏன்டா கேங்ல இருக்கிறீங்க? இவனுங்க கேங்ல இருப்பானுங்களாம், ஒருத்தன் தனியாக விளையாடுவானா அவனை கேங்குன்னு வாங்கலாம், அப்புறம் அவன் கேங்கா விளையாடுறான்ட்டு அவனை நாமினேஷன்ல வேற போடுவாங்களாம். அது அங்கே ஜாக்லின் வந்து அதை பிடிச்சிட்டு சொல்றாங்க, முத்துவுடைய வீக் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இதான் பாக்குறாங்க. முதல் டீம் கேம் விளையாடும் போதே அவன் தனியாக தான் தெரிஞ்சான், தனி பிளேயர், சோலோ பிளேயர் அப்படிங்கிறத அவன் பெருமையாக பார்த்தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரிக்காக தான் விளையாடுற, மஞ்சரிக்காக தான் விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதை ரெஜிஸ்டர் பண்ணாங்க, போர்ட்ரே பண்ணாங்க. அது இருக்கக்கூடாது, உடைக்கணும்னு அவன் பார்க்குறான். ஆனாலும் இதுதான்டா இவன் வீக் லிங்க், இதை புடுறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் மஞ்சரிக்காக விளையாடி இருந்தான்னா, இவன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மாதிரி ஏதாவது ஒன்று மஞ்சரிக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு அடம்பிடிச்சானா, இல்லை மஞ்சரிக்கு ஃபேவரா என்ன பண்ணான்? இவன் மஞ்சரியை போய் நாமினேட் பண்ணாலும் தப்பு, நாமினேட் பண்ணலனாலும் தப்பு, இவன் எது பண்ணாலும் தப்பு. அது உள்ள இருக்கவங்களும் அப்படிதான் பார்ப்பானுங்க, அவனுக்கு வன்மம். வெளியே இருக்குங்க ஏன் அப்படி பார்க்குறாங்க தான் எனக்கு புரியல. நமக்கு வெளில இருந்து பார்க்கும்போது இந்த பக்கம் பெரிய குரூப்புப்பா, இந்த பக்கம் பெரிய குரூப்புப்பா, குரூப் குரூப்பாக இருக்கிறாங்கன்னா அப்போ இன்னொருத்தன் குரூப்ல இருக்கான்னே சொல்லக்கூடாது முதல்ல. ஏன்னா எல்லாருமே அப்படி இருக்காங்களே, எல்லாரெல்லாம் எப்படியான இருந்துட்டு போட்டோம், ஆனால் இவன் இருக்கக்கூடாது. அவன் குரூப்ல கூட கிடையாதுடா, மாறி மாறி குறை சொல்லிக்கிறாங்களே. அவன் மஞ்சரி பண்ணா தப்புங்கிறான், மஞ்சரி இவன் பண்ணது தப்புன்றாங்க, மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்களே. பேசுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில். குறை சொன்னாலும் அதை கேட்கறதுக்கான மனநிலை இருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இவங்க பெரிய தப்பா வந்து சொல்றாங்க. இப்போ அதை வச்சு அவனை உடைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது கரெக்டாக தான், அதான் ட்ரை பண்ணுறாங்க அவங்க. உடைக்க பாருங்க, ஆனால் அதே தப்பை பண்ணுறவங்கலாம் உடைக்க பார்க்குறீங்களே, நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய யோகியர்கள் தான் அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. இப்போ அடுத்து ரயானுக்கு 3 ஓட்டு வந்திருக்கு, ராணவுக்கும் 3 ஓட்டு. இது எதிர்பார்த்தது தான். லாஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணது தப்பு அப்படின்னு நிப்பாட்டினதுனால டெஃபினட்டாக அவங்களுக்கு ஓட்டு வரும், நாமினேஷன் வருவாங்கன்னு தெரியும். ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. பவித்ராவுக்கு 2 ஓட்டு. பவித்ராவும் வர வேண்டிய ஆள் தான். முத்துவும் சௌந்தர்யாவும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ முத்து வந்து ரொம்ப சொல்லிட்டார்ல, இவங்க ஓப்பனாக இருக்க மாட்றாங்க, நேர்பட பேச மாட்றாங்கன்னு. ஆமாம், அப்பட்டமாக மாட்டிக்கிட்டாங்க. 5 பேரை அவுட் பண்ணியிருக்கிறாங்க இந்த அம்மா. அதாவது மற்றவங்களுக்காக விளையாடுற டாஸ்க்கு தான் பொம்மை டாஸ்க்கு. மற்றவங்களுக்காக விளையாடுறேன், உனக்காக விளையாடுறேன், உனக்காக விளையாடுறேன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டை போட்டு போட்டு 5 பேரை முதுகில் குத்திருக்கிறாங்க இவங்க. அதுலேயும் கடைசியாக மஞ்சரியை கொடுத்துருந்தாலாம் ஏற்றுக்கவே முடியாது. 2 பேரும் பேசிட்டு அக்ரிமெண்ட் போட்டு போகிறாங்க. யார் முதல்ல போகிறோமோ நம்ம பொம்மையை வச்சிருவோம், வச்சுட்டு ஒரு பிளாக்கை ஹோல்டு பண்ணிப்போம். அப்புறம் ரெண்டாவது வரவங்க அந்த பிளாக்ல வந்து பொம்மையை வச்சிருவோம். இதுதானே இது. ஆனால் முதல்ல உள்ளே போனவங்க இந்த பவித்ரா, இவங்க பொம்மையும் மஞ்சரி பொம்மையும் வைக்க மாட்டாங்களாம். ஆனால் மஞ்சரி கையில் இருக்கிற பொம்மை இவங்களுக்கு இவங்க உள்ள வைக்கணும், மஞ்சரி வைக்கணும் இவங்களுக்காகன்றதுனால ஒரே ஒரு பிளாக்கை ஹோல்டு பண்ணிப்பாங்களாம். ஒரு பிளாக்கை எதுக்கு ஹோல்டு பண்ணணும்? அப்போ மஞ்சரி கையில் இருக்கிற என் பொம்மை வந்து சேரணும் அப்படிங்கிறதான அது காரணமாக இருக்க முடியும். அதை சொன்னால் கடைசி வரை ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. இது அன்னைக்கு மஞ்சரியே சொல்லிட்டாங்க அந்த டாஸ்க் நடக்கும்போது, நீ பண்ணது தப்பு, என்ன லாஜிக்னே புரியல. ஒரே ஒரு பிளாக்கை பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டு மறைச்சி வச்சு பிடிச்சி வச்சுக்கிட்டு, நான் இப்போ ரெண்டு பொம்மை இருக்கு, இது எந்த பொம்மை வைக்கிறது? அதில் நீ முதல்ல போனன்னா ஒரு பொம்மை, அதான் மஞ்சரி பொம்மை பவித்ரா கிட்ட இருக்குல்ல, அதை முதல்ல அவங்க வச்சிருக்கணும்ல. அவங்களுக்கு மஞ்சரியை சேவ் பண்ணுங்கிறது கிடையாது, பவித்ரா அவங்கள சேவ் பண்ணிக்கணும். அது காரணம் பவித்ராவுடைய பொம்மை கையில இல்லைங்கிறதுனால மஞ்சரி வர்ற வரை ஒரு பிளாக்கை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. இதுவே போங்காட்டம். சரி, ஆடினது போங்காட்டம், அதை ஒத்துக்குமான்னா நான் அப்படி கிடையாது, நான் அப்படி கிடையாது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கு. ஒஸ்ட்டு கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சாச்சனா 2 ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சாச்சனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும்னு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கிட்டலாம் போய் கேட்டிருக்காங்க, எனக்கு விட்டு குடுறா அப்படின்னு. கடைசியில் ஜெஃப்ரி எங்கே விளையாடலாம், ஜெஃப்ரியை ஜெயிக்க வச்சதே அருண் தானே, அந்த டப்பா தானே. ஸோ வரக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்க, வராங்க. இவங்களும் ஒரு ஒரு வாரமும் வெளியே வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு மக்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவங்களும் வர மாதிரி தெரியல. இந்த வாரமும் வரத்துக்கு டவுட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து ரஞ்சித்துக்கு 2 ஓட்டு. இந்த கவுண்டம்பாளையம் ஒரு குரூப்ல டூப் மாதிரி எதுக்கு இருக்காருன்னே தெரியல. ஒரிஜினல் கேரக்டர் வரும் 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 வரும், நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், பாயிண்ட் வரும் பாயிண்ட் வரும்னு வெயிட் பண்ற மாதிரி. இனிமே வெயிட் பண்றதுல ஒரு அர்த்தமும் கிடையாது, தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அடுத்து சத்யா, இது இருக்கிறதுலே டம்மி பீஸு. இதுல மற்றவங்களுக்கு பேர் வைக்கும் போதெல்லாம் பயங்கரமா வருது வாய். நீ என்னையா பண்ணனா ஒன்றும் இல்லை, கேட்டா அது ஸ்ட்ராட்டஜின்னு வேற சொல்றாங்க, கூச்சமே இல்லாம. ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜியா? எங்கேயாவது பேசுறீங்க, இண்டிவிஜுவலா நின்று இருக்கிறியா? ஒன்றும் கிடையாது. ஆனா நல்லா விளையாடுற பிளேயரை குறை சொல்லும் போது ஒன்று வருது இல்லை ரியாக்ஷன், அதெல்லாம் பார்க்க எரிச்சலா இருக்குது. உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது சுத்தமா, போ வெளியே அப்படின்னு தான் துரத்தி உண்ணும். சௌந்தர்யா 2 ஓட்டு வந்திருக்கு சௌந்தர்யாக்கு. ஜாக்லினுக்கு 2 ஓட்டு, தர்ஷிகாவுக்கு 2 ஓட்டு. தர்ஷிகா வந்தது நல்ல விஷயம் திரும்ப, ஸோ அது நல்லது. சௌந்தர்யாவும் ஜாக்லினும் போட்டிருக்கிறாங்க. எனக்கு ஜாக்லினை போடுறதெல்லாம் உடன்பாடே இல்லை. நானும் பார்க்குறேன் ஒரு ஒரு நாமினேஷன் லிஸ்ட்லையும் முதல் வாரத்துலேருந்து எல்லா வாரமாடா எடுத்துட்டு வருவீங்க. இன்னும் எத்தனை வாரம் நாமினேஷன் இருக்கோ எல்லா வாரத்துலையும், அது வந்து ஓப்பன் நாமினேஷனாக இருக்கட்டும் இல்லை க்ளோஸ் நாமினேஷனாக இருக்கட்டும், என்ன நாமினேஷன் வச்சாலும் ஜாக்லின் வந்துடுறாங்க. இவனுங்க ஜாக்லினை அடிச்சு அடிச்சே அவங்க மேலே பரிதாபத்தை வர வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒஸ்ட்டாக தான் இருக்கு. ஒரு முறையாவது விடலாம்ல. இப்போ தீபக் மாதிரி ஆளை விட்டுறீங்க, ரஞ்சித் மாதிரி ஆளை மறந்துடுறானுங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு வாரம் ஒன்று ஒன்று பண்ணியிருக்காங்க, மறந்துருக்காங்கல்ல. முத்துவை கூட மறந்துருக்காங்க. ஆனால் ஜாக்லினை மட்டும் மறக்கவே மாட்டுறானுங்க. எல்லா வாரமும் போடுறானுங்க. கடைசியில் அடி வாங்குனது நானும் எனக்கு தான் கப்புன்னு வந்து நிற்க போறாங்க போல இருக்கு அவங்க. அடுத்து சௌந்தர்யாவை எடுத்துட்டு வந்துட்டாங்க, அது நல்ல விஷயம்தான். இப்போ சௌந்தர்யா நம்ம ஆரம்பத்தில் பேசணும்ல, இப்போ டிஸ்கஷன் போகுது. நம்ம சௌந்தர்யா, ஜாக்லின், ரஞ்சித், பக்கத்தில் ஜெஃப்ரி இருக்கான்னு நினைக்கிறேன். அங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இவங்களே மறந்துட்டாங்க ஜாக்லினேவை சௌந்தர்யா சொன்னதை பார்த்து. சௌந்தர்யா இத்தனை நாளாக நான் ரொம்ப இன்னசென்ட்டு இன்னசென்ட்டு, அதுவே ஒரு ஃபேக்கு, நிறைய போய் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாக்லினே மிரள்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஒரு விஷயம், ஆனால் வேலிடான விஷயம்தான். என்னன்னா, இப்போ சௌந்தர்யா போன வாரம் நாமினேஷனில் வரல. போன வாரம் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் டாப்ல இருந்தாங்க. இதே போல் சௌந்தர்யா ஒரு முறை வரல, அப்போ அந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் டாப்ல இருந்தான். இதை நம்ம அப்பயே வந்து சொல்லியிருந்தோம், ஜெஃப்ரி இருக்கும்போது ஜெஃப்ரியுடைய ஓட்டா இல்லை சவுண்டுடைய ஓட்டும் ரெண்டும் சேர்ந்ததுனால இப்படி வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சௌந்தர்யா அதான் சொல்றாங்க, இப்போ என்ன ஏன் நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்தாங்கன்னா, நான் போக மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் ஏன் எடுத்துட்டு வந்தாங்கன்னா, இப்போ சௌந்தர்யா நாமினேஷன்ல வரலன்னா அந்த ஓட்டு வந்து கோவா கேங்ல இருக்க வேற யாருக்காவது போகுமா, ஜாக்லின், ரயான், ஜெஃப்ரி இவங்களுக்கு. அவங்க உள்ள வரலன்னா அந்த ஓட்டு வந்து இப்படி ஸ்பிளிட் ஆகும். அவங்களும் உள்ள வந்துட்டாங்கன்னா இப்போ சௌந்தர்யாவுக்கு போடுறவங்க சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் போடுவாங்க, அப்போ அந்த ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகாது அப்படின்னு நல்லா யோசிச்சு தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. இவ்வளோ ஞானமா யோசிக்கிறியம்மா நீ? அப்புறம் எனக்கு மூளை வேலை செய்யாது, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு என்னை பற்றியே சொல்ல வராது, எனக்கு தோணுச்சு நான் சொல்கிறேன், இதெல்லாம் ட்ராமா தானே, எல்லாமே ஒரு செட்டப்பு. வெளியவும் இவங்க முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7 சீசன் முடிஞ்சிருச்சுங்க, 8வது சீசனில் இது போன சீசன்லேருந்தே கூட இதை பேசுவோம். இப்போ யார் வரல, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் வரலன்னா அப்போ அவங்க கூட யார் க்ளோஸாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஓட்டு போகும். நான் ஸ்ட்ராங்குன்னு சொன்னது வந்து ஓட்டில் ஸ்ட்ராங் பிளேயர் கிடையாது. இந்த கோவா கேங்கை பொறுத்தவரை நேர்மையாக ஒத்துக்கணும் அப்படின்னா இந்த சௌந்தர்யா விட ஜெஃப்ரி பெஸ்ட்டு, சௌந்தர்யா விட ரயான் பெஸ்ட்டு, சௌந்தர்யா விட ஜாக்லின் பெஸ்ட்டு. அவங்கெல்லாம் டாஸ்க் விளையாடுறாங்க. குறைஞ்சபட்சம் பாயிண்டடாக இவன் நிறைய இடங்கள்ல பேசலனாலும் சில இடங்கள்ல பாயிண்டடாக பேசுகிறான் ரயான். ஜெஃப்ரியை பற்றி தெரியும் டாஸ்க்ல எப்படி இருக்கான்னு, ஜாக்லின் சொல்லவே வேணாம். ஸோ அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிற 3 பேருக்குமே இவங்களால தான் ஓட்டு வருது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம், எவ்வளவு மகா மட்டமான விஷயம். இப்போ நல்லா விளையாடுற பிளேயர் இருக்கிறாங்க, அவங்க நாமினேஷன்ல வரல, அதனால அவங்களின் ஓட்டு அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கிற ஒருத்தருக்கு போகுதுன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் விளையாடாதவங்களுக்கு ஐ ஓட்டான், விளையாடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களால அவங்க கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு ஓட்டான். மட்டமான விஷயம்டா இது. இது வந்து ஆர்கானிக் ஓட்டா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இது மக்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது, ஒன்றும் விளையாடாத பிளேயருக்கு தூக்கி வாரி கொட்டுறதுக்கு ஓட்டை. இது பிஆர் செட்டப் ஹெவியாக இருக்குது. நான் வரலன்னாக்கா என் ஓட்டெல்லாம் தூக்கி எடுத்து இவங்களுக்கு போட்டுருங்க அப்படின்னு பிஆர் கிட்டே சொல்லிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. நம்ம சவுண்ட் அக்கா அது அப்பட்டமாக தெரியுது இல்லை. ஸோ இந்த அளவுக்கு பிளானிங் இருந்திருக்கு, பர்ஃபெக்ஷன் இருந்திருக்கு. ஸோ பார்ப்போம் இந்த வாரம் மறுபடியும் மிக்சர் பார்ட்டியில் ஆர்ஜே ஆனந்தியும் வந்திருக்கிறாங்க. மிக்சர் பார்ட்டியில் இருக்கிற சத்யா, ரஞ்சித் இவங்கலேருந்து தூக்குறது தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆர்ஜே ஆனந்தி, சாச்சனா, தர்ஷிகா மறுபடியும் ஹாட் சீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பவித்ரா எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ராணவ் போக வாய்ப்பு கிடையாது, ரயானும் கிடையாது. ஸோ போன வாரம் என்னவா இருந்ததோ சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு அதே போல தான் இந்த வாரமும் இருக்க போகுது. சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி, தர்ஷிகா இவங்க தான் லீஸ்ட்ல இருக்க போறாங்க. சத்யா, ரஞ்சித் டாப், அதாவது பாட்டம்ல லீஸ்ட்ல இவங்க தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்சிடி இவங்க தான். இதுல இருந்து தான் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்குமாங்கிறது டவுட்டாக தான் இருக்கு. ஏன்னா இவங்க 105 நாள் கிடையாது பிக் பாஸ் இந்த சீசன்ல 150 நாள் இருக்கிறாங்க. 150 நாளா? அப்ப 5 மாசமா செம அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அப்படிதான் தகவல்கள் வருது. எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். அப்படி 150 நாள்னா அப்போ ஒருத்தரை தான் தூக்குவாங்கல்ல, வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுல யார் டேஞ்சர் ஜோன்ல இருக்க வாய்ப்பு இருக்கு, யார் ஹாட் சீட் வருவாங்க, யார் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு? உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.